இப்போ நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா விஎஸ் மாட்டு தீவனங்க. இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சைலேஜ், அது போக நம்ம கலப்பு தீவனம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ.
பசுந்தீவனம் கிடைக்காதப்ப இதை கொடுத்தோம்னா மாடுகளுக்கு அதிக பாலும் நம்ம அதே மாதிரி எஸ்என்எஃப் ஃபேட்டும் நல்லா கிடைக்குங்க.
ம்.
மாடு கொண்டு போய் வெளியே மேய்ச்சல் கூடாமையோ இல்லை வீட்டில் கட்டி போட்டு வளர்க்குறவங்களுக்கும் இந்த தீவனம் கொடுத்தாலே போதுங்கிற மாதிரி நம்ம இந்த மக்காச்சோள சைலேஜ் நம்ம விஎஸ் கேட்டில் ஃபீட்லேருந்து பண்ணிட்டு இருக்கோங்க.
ம். ம்.
இப்போ நிறையா பக்கம் பார்த்தீங்கன்னா சார், ஒன்று கான்ஸ்டன்ட் ஃபீட் பண்ணுவாங்க, இல்லைன்னா நம்ம வந்து க்ரீன் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
நம்ம ரெண்டுமே ஒரே இடத்துல பண்ணுறதுனால அவங்க வேறு வேறு பக்கம் போக வேண்டியதில்லை.
ம்.
ஒரு உதாரணமாக சொல்ல போனால் ஆற்றுல ஓட்டாலும் அளந்து போடும்பாங்க. அது மாதிரி தான் நம்ம ஒரு மாடுக்கு வந்து என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்தாலே போதும், அதுவும் நல்லா இருக்கும், நம்மளுக்கும் செலவு கம்மியாகுங்கிறது வந்து நாங்களே கவுன்சிலிங் கொடுத்துருவோங்க. இது போக இப்போ என்னென்னா நாங்கள் டீலர்ஷிப் வெளியே கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம் சார்.
ம். சைலேஜும் குடுக்குறீங்களா?
ஆமாங்க சார், இது நம்ம மொதல் வீடியோவில் சொல்லியிருந்தோம்.
ஓகே. ம்.
கான்ஸ்டன்ட் ஃபீடுக்கும் நம்ம கலப்பு தீவனத்துக்கும் கொடுக்குறோம், அது போக இப்போ நம்ம சைலேஜுக்கும் எல்லாத்துக்குமே கொடுத்துறோம்.
ஆமா. அதில சொல்லியிருந்தீங்க.
இப்போ நம்ம எப்படி சொல்கிறோம், ரெண்டு இருக்கனால ஒரு ஃபார்மரே வந்தால் வெளியே போக மாட்டாங்கங்கிற மாதிரி தான் அவங்க கடைக்கு வந்தாலும் ரெண்டையும் எடுத்துகிட்டு போயிடலாம் சார்.
ம். ஆ.
அந்த கனவு இருந்த மாடு எல்லாத்தையுமே அது வேஸ்ட் பண்ணி ஒதுக்கி விட்ருங்க சாப்பிடாம.
சோமே.
நம்ம இதில் மிஷினில் நல்லாமே நம்ம சாப்பிங் பண்ணி கொண்டு வந்துருக்குங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு நான் கா காமிக்கிறேன் பாருங்க
சார் வணக்கம் சார்.
சார். வணக்கம் சார்.
லாஸ்ட் வீடியோல நம்ம வந்து விஎஸ் கேட்டில் ஃபீடோட கான்சன்ட்ரேட் ஃபீட், அதாவது கலப்பு தீவனம் பார்த்துருந்தோம். இப்போ இந்த வீடியோல வந்து நம்ம சைலேஜ் பார்க்க போகிறோம்.
ஆமாம்
இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஆ சார், இப்போ நம்ம சைலேஜ் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளத்தில் பண்ணிகிட்டு இருக்குங்க.
ஓகேங்க சார்.
இந்த சைலேஜ் பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கலாங்க.
ம்.
பசுந்தீவனத்துக்கு பதிலாக கொடுத்துக்கிறதுங்க.
ம்.
இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பசுந்தீவனம் கிடைக்காதப்ப இதை கொடுத்தோம்னா மாடுகளுக்கு அதிக பாலும் நம்ம அதே மாதிரி எஸ்என்எஃப் ஃபேட்டும் நல்லா கிடைக்குங்க.
ம். ம்.
இப்போ நம்ம பண்ணுறது எல்லாமே மக்காச்சோளம் வந்து காட்டில் போயிட்டு நல்லா பார்த்து அந்த எண்பது நாள் எண்பத்தஞ்சு நாள் ஆன அந்த நல்லா பால் பருவத்தில் இருக்கிறது நம்ம எடுத்து பார்த்து அதை கொண்டு வந்து சைலேஜ் பண்ணுறோங்க.
ம். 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 Okay sir.
அந்த அந்த மாதிரி எடுத்து பண்ணுறதுனால என்ன, மாடு கொண்டு போய் வெளியே மேய்ச்சல் கூடாமையோ இல்லை வீட்டில் கட்டி போட்டு வளர்க்குறவங்களுக்கும் இந்த தீவனம் கொடுத்தாலே போதுங்கிற மாதிரி நம்ம இந்த மக்காச்சோள சைலேஜ் நம்ம விஎஸ் கேட்டில் ஃபீட்லேருந்து பண்ணிகிட்டு இருக்கோங்க.
ம். ம். ஓகேங்க சார். இப்போ இது எனக்கு ஒரு டவுட் சார். இப்போ நம்ம வந்து கான்சன்ட்ரேட்டும் பண்ணுறோம், கலப்பு தீவனமும் பண்ணுறோம், பதினெட்டு விதமான ஐட்டம் மிக்சிங் பண்ணி இப்போ வந்து சைலேஜும் பண்ணுறோம்.
ம் ம்
இப்போ ஒரு கஸ்டமர் வந்து இப்போ மாட்டு பண்ணையில வந்து கேட்கும்போது அவர் ரெண்டுமே எடுத்துக்கலாமா அவங்க அவர்கிட்ட?
இப்போ நிறையா பக்கம் பார்த்தீங்கன்னா சார், ஒன்று கான்ஸ்டன்ட் ஃபீட் பண்ணுவாங்க, இல்லைன்னா நம்ம வந்து க்ரீன் ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
நம்ம ரெண்டுமே ஒரே இடத்துல பண்ணுறதுனால அவங்க வேறு வேறு பக்கம் போக வேண்டியதில்லை.
ம். ம்.
ஒரே இடத்துல வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட் ஃபீடும் எடுத்துக்கலாம், நம்மளோட க்ரீன் ஃபார்மும் எடுத்துக்கலாங்க. அதனால கான்ஸ்டன்ட் ஃபீடும் ரெண்டுமே நமக்கு பண்ணிகிட்டு இருக்குங்க
ஓகே சார். சார் இப்போ வந்து இது ரெண்டும் பேலன்ஸாக எடுக்கும்போது அவங்களுக்கு எப்படி சார் அவங்களுக்கு பெனிஃபிட் ஆகும் அது?
சார். அவங்களுக்கு இப்போ பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனத்துக்கு ஒரு இடத்துல டிரான்ஸ்போர்ட் எடுத்துகிட்டு போய் எடுக்கிறது ஒன்று, ரெண்டாவது கான்ஸ்டன்ட் ஃபீடு எடுக்கிறதுக்கு ஒன்று, இது மாதிரி ரெண்டு செலவாயிருது. அதே மாதிரி கான்ஸ்டன்ட் ஃபீடு பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க மொதல் வீடியோவில் நம்ம ஒரு பதினெட்டு ஐட்டம் போட்டு நல்லா
ஆ.
ஆ.
மிக்சிங் பண்ணுறது, பேக்கிங் பண்ணுறது இதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க.
அதுவும் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் அதிகம் உள்ளதாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதேமாரி சைலேஜ்லேயும் நிறைய பேர் பண்ணுறாங்க. அது சூப்பர் நேப்பியர், ரெட் நேப்பியர் அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
நம்ம வந்து பண்ணுறது எல்லாமே கார்ன் சைலேஜ் தான் பண்ணிகிட்ருக்கோம். அது மக்காச்சோள தட்டில் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகேங்க சார். ஸோ அப்படிங்கும்போது ஆல் இன் ஒன் மாதிரி ஒரே இடத்துக்கு வந்தால் ரெண்டுமே எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆமாங்க, அவங்களுக்கும் டிரான்ஸ்போர்ட்டு, ரெண்டாவது அலைச்சல் எல்லாமே அவங்களுக்கு மிச்சம்தான்.
ம். கண்டிப்பாக.
ஒரே இடத்துலையே நம்மளுக்கு கிடைக்குங்க.
ஸோ அந்த ஒரு இதை மைண்டில் வச்சா நீங்கள் ரெண்டுமே பண்ணணும்னு ஆரம்பிச்சிங்களோ?
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ சைலேஜ்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா வந்துருச்சுங்க சார்.
ம்
ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ மக்காசோள சைலேஜ் தான் பெஸ்ட்டுங்களா இல்லை எப்படிங்க சார்?
சார், இப்போ சைலேஜில் நிறைய பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து அந்த முதல்லயே சொன்ன மாதிரி தான் சூப்பர் நேப்பியர், ரெட் நேப்பியர் எல்லாம் பண்ணுறது அது வெறும் பசுந்தீவனமாக மட்டும்தான் இருக்குமே தவிர அதில் மாடுகளுக்கு வேறு எந்த இதுவும் வராதுங்க.
ம்.
பால் அதிகமாகிறதோ இல்லை வேறு ப்ரோட்டீனே அது கிடைக்காதுங்க.
ம் ம் ம்.
நம்ம பண்ணுறது எல்லாமே மக்காச்சோளத்தில் பண்ணும்போது தான் அந்த முத்துச்சோளம் எல்லாம் இருக்கிறதுனால தான் நமக்கு அதில் வந்து ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது.
ம்.
மக்காச்சோளம் நம்ம சைலேஜ் பண்ணி கொடுத்தா தான் அந்த மாடுகள் இன்னும் பால் அதிகமாகும், அந்த சொசைட்டியில் ஊற்றுறவங்களுக்கு எஸ்என்எஃப் ஃபேட் அதிகமாகவும் நம்மளுக்கு கிடைக்குங்க.
ம். ம் ம்.
வேறு எந்த இதில் நம்ம சைலேஜ் பண்ணி கொடுத்தாலும் இந்த ரிசல்ட் கிடைக்காதுங்க.
ஓகே சார். இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சைலேஜில் பார்த்தீங்கன்னா நானே பெரும்பாலும் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த சைலேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சோளத்தோட அந்த இது இருக்குது சொல்லுவாங்க, கணு இருக்குன்னு சொல்லுவாங்க, அது நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேர் ஒரு மூட்டை வாங்கினோம்னா நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நம்ம இதில் எப்படிங்க சார்?
சார், அந்த கணு இருந்தால் மாடு நிறைய கணு எல்லாத்தையுமே அது வேஸ்ட் பண்ணி ஒதுக்கி விட்ருங்க சாப்பிடாம.
ஸோ
நம்ம இதில் மிஷினில் நல்லாமே நம்ம சாப்பிங் பண்ணி கொண்டு வந்துருக்குங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு நான் கா காமிக்கிறேன் பாருங்க.
ம்.
இதுதான் நம்ம அதாவது நம்ம அந்த சோளத்தை எல்லாத்தையுமே அரைச்சி கொண்டு வந்துருங்க.
ஓகே.
இதில் வந்து ஆடு மாடுகள் கொடுக்கும்போது கொஞ்சம் கூட கழிவாடு இல்லாமல் எல்லாமே நல்லா சாப்பிட்ருங்க.
ம் ம் ம்.
இது சாப்பிட்டா தானே நல்லா சத்தோடு மாடுகளுக்கு வந்து பால் அதிகமாகுங்க இது கொடுக்கும்போது. அது போக நம்ம வந்து ஒரு சில நேரத்தில் வந்து பங்கர் போட்டு அதுலேருந்து எடுத்தும் பேக் பண்ணி கொடுப்போம்.
ஓகே. ம் ம் ம்.
அந்த மாதிரி.
பங்கர்லேருந்து கொடுக்கும்.
ஆமாங்க
நம்ம பேல் பண்ணுறோமா இல்லை இது மூட்டையாக
சார், நம்ம நம்ம வந்து பேக்கில் பண்ணிகிட்டு இருக்குங்க.
ம்.
எல்லாமே ஐம்பது கிலோ பேக்காக பண்ணிகிட்டு இருக்குங்க.
ஏன்னா எல்லாம் ஒரு ஒன்று கம்மியாக கேட்குறவங்க தான் அனுப்பணும்.
நம்ம வந்து அந்த ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சுருக்கவங்களுக்கு வந்து நம்ம அந்த பேலாக கொடுக்கும்போது அறுபது கிலோ எண்பது கிலோ ஓப்பன் பண்ணால் சீக்கிரமாக கெட்டு போகுறதுனால அது ஒரு இது.
ஓகே.
ரெண்டாவது பார்த்தா அந்த பண்ணையில் வந்து லேடிஸ் அந்த மாதிரி இருப்பாங்க.
ம் ம்.
அவங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கு, அதாவது தூக்க பிடிக்க அவங்க வந்து கொஞ்சம் சிரமப்படுறதுனால இந்த ஐம்பது கிலோ பேக்குனா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க எடுக்க பிடிக்க சௌகரியமாக இருக்கும்.
ம் ம். ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் எடுத்துகிட்டு இன்னரில் நம்ம முதல்லயே பேக் பண்ணுறது பார்த்துருப்போம். அதில் இன்னரில் ஒரு வந்து ஒரு கே அந்த கேரி பேக் மாதிரி நம்ம அந்த பாலித்தீன் கவர் போட்டிருப்போம்.
ம் ம் ம். ஆமாம்.
அதை வந்து எடுத்துகிட்டு அவங்க நல்லா காற்று போகாமல் கட்டி வச்சுட்டாங்கன்னா நம்ம ஒரு வாரங்கிறது இன்னும் ரெண்டு நாள் சேர்ந்தும் கூட அவங்க கெட்டு போகாமல் வச்சுக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க.
ஓகே சார். இப்போ எவ்வளோ அளவு கொடுக்கலாம் சார்? இப்போ நம்ம சைலேஜிங்கும் போது நிறைய பேர் இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுப்பாங்க சார். ப்ராப்பராக கொடுக்கணும் எவ்வளோ கொடுக்கணும்
சார்? ப்ராப்பராக கொடுக்கணும்னா இப்போ நம்ம ஒரு லிட்டர் பால், அதாவது ஒரு லிட்டர் பாலுக்கு வந்து ஒரு கிலோங்கிற மாதிரிங்க நம்ம கொடுத்துக்கலாம். ஒரு மாடு வந்து காலையில் ஒரு அஞ்சு லிட்டரு, சாயந்தரம் ஒரு அஞ்சு லிட்டரு கறக்கிற மாட்டுக்கு வந்து ஒரு வேளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோ இது, அதாவது மேய்ச்சல் கொண்டு போகாமல் வீட்லேயே கட்டி போட்டு வளர்க்குறவங்களுக்கு, வேறு எந்த தீவனமும் கொடுக்காம இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வேளைக்கு வந்து ஒரு ஆறு கிலோவுக்கு அந்த மாதிரி கொடுக்கலாங்க.
ம். ம் ம் ம்.
இப்போ ஒரு நேரத்துக்கே ஒரு நாளைக்கே பார்த்தீங்கன்னா அந்த மாடு வந்து உங்களுக்கு ஒரு ஆறு லிட்டரு தான் கறக்குது அப்படின்னா அது நம்ம லிட்டரு கணக்கு வச்சு கொடுக்க முடியாது.
ம்.
பாடி வெயிட் வச்சு தான் நம்ம கொடுக்கணும்.
கண்டிப்பாக. ஓகே.
அப்படிங்கும்போது நம்ம ஆவரேஜாக பார்த்தோம்னா ஒரு வேளைக்கு ஒரு மாடுக்கு வந்து அஞ்சு கிலோ குறையாம கொடுத்தா தான் அந்த மாடு நல்லா இருக்குங்க.
ம்.
பால் கம்மியாக வந்தாலும் நம்மளுக்கு சேர்ந்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க.
ஓகே, ஓகேங்க சார். அ- அது வந்து இப்போ சைலேஜ் மட்டும் பண்ணுறவங்களுக்கு இருக்குது சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கான்சென்ட்ரேட்டும் வாங்கியிருப்பாரு, அஹ் இதுவும் வாங்கியிருப்பார், சைலேஜும் வாங்கியிருப்பாரு.
ம்.
அப்போ அவர்லாம் என்ன ரேஷியோவில் கொடுக்கணும் சார்?
இப்போ கான்ஸ்டன்ட் ஃபீடுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா ரெண்டையும் ஈக்குவல் பண்ண முடியாதுங்க. ஆனால் கான்ஸ்டன்ட் ஃபீடு வந்து நம்ம அடர் தீவனம் வந்து அது மாடுகளுக்கு நம்ம த- கொடுக்குறது.
ம் ம் ம்
பசுந்தீவனத்துக்கு வந்து இந்த மேய்ச்சல் கொண்டு போகாமல் கொடுக்குறதுங்க.
கண்டிப்பாக.
அது நம்ம அந்த வீடியோலையும் நம்ம சொல்லியிருப்போங்க.
ம்
ஒரு லிட்டர் பாலுக்கு வந்து நம்ம அரை கிலோ மாதிரி கான்ஸ்டன்ட் ஃபீடு கொடுக்கணுங்க.
ம் ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா சைலேஜுங்கிறது ஒரு லிட்டர் பாலுக்கு நம்ம ஒரு கிலோ அந்த மாதிரி கொடுத்துக்கோணுங்க, ரெண்டும் கொடுக்கும்போது.
ஓகே. ஸோ பேலன்ஸ்டாக கொடுத்து.
ஆமாங்க
ஓகே சார். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் நிறைய இடத்துல சைலேஜ் பண்ணுறாங்க சார். அஹ் பெரும்பாலும் வாங்கிட்டு போனவங்க என்ன சொ- சொல்லுவாங்கன்னா, நான் உங்க அவங்கள்ட்ட வாங்கிட்டு போனேன், எனக்கு பார்த்தீங்கன்னா சரியாக ஃபெர்மெண்ட் ஆகல அப்படிங்கிற மாதிரியான இஷ்யூலாம் சொல்லுவாங்க சார். இப்போ நம்ம இதில் நிறைய இத்தனை வருஷமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரி நம்ம எப்படி அதை ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கோம் சார்?
சார். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சைலேஜ் வந்து ஃபவுண்டேஷன் நாங்கள் எல்லாமே வச்சுருப்போங்க சார்.
ம்
அதாவது ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் ஆனது இருக்குது எங்ககிட்ட. ஃப்ரெஷ்ஷாக வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். கஸ்டமரோட இது என்னவோ தேவைக்கேற்ப கொடுத்துருவோம்.
ம்
மேக்ஸிமம் பார்த்தோன்னா நம்ம கொடுக்குற சைலேஜ் எல்லாமே பர்மனேஷன் ஆனது கொடுத்தா தான் அந்த ரிசல்ட்டே கிடைக்குங்க.
கிடைக்கும்.
நாங்கள் வந்து கொடுக்கும்போதே சொல்லி தான் கொடுப்போங்க, உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு கேட்டு கொடுப்போம். ரெண்டாவது இந்த இது பர்மனேஷன் ஆனது கொடுத்தா என்ன ரிசல்ட் கிடைக்கும், நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கும்போது என்ன இருக்குன்னு சொல்லியே தான் நம்ம கொடுத்துருவோங்க சார்.
ம் ஓகே ஓகே.
நம்மக்கிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க எப்பவுமே.
கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுக்குறீங்க, பார்த்து சொல்லியே கொடுக்குறீங்க.
ஆமாங்க ஆமாங்க, சொல்லியே கொடுத்துருவோம்.
ஓகே சார். இப்போ டிரான்ஸ்போர்ட்லாம் நம்ம எப்படி சார் பண்ணிட்டு இருக்கோம்? மினிமம் ஆர்டர் அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆ நம்ம டிரான்ஸ்போர்ட்டுங்க சார். நம்ம இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பழனியில் சண்முகநதிங்கிற இடத்துல இருக்குங்க.
சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க டைரெக்டாக வந்து எடுத்துக்கணும் எடுத்துக்குவாங்க. அது போக வெளியிலேருந்து நமக்கு ஃபோன் கால்லாம் நம்ம கூப்பிட்றவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுக்கலாங்க.
ம் ம்
ஏ ஒன் இருக்குது, ஏகேஆர் இருக்குது, அது போக எம்எஸ்எஸ் இருக்குது.
ம் ஓகே.
இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் அவங்க ஊரில் எந்த பிரான்ச் இருக்கோ அவங்களுக்கு தேவையானது எதில் போட சொல்கிறாங்களோ அது மாதிரி போட்டு விட்டுறலாம். மினிமம் வந்து ஒரு ரெண்டு மூட்டைக்கு மேலே எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாங்க.
ஓகேங்க சார். பெரும்பாலும் யாரும் ரெண்டு மூட்டைங்கிறது பண்ணால் அனுப்ப மாட்டாங்க. பட் நீங்கள் ரெண்டு மூட்டையும் அனுப்புறீங்க நீங்கள்.
ஆமாங்க.
ஓகே, பெரிய விஷயம். இப்போ இண்டிவிஜுவலாக கேட்குறவங்களே, அதாவது இண்டிவிஜுவல் மீன்ஸ் பல்காக கேட்குறவங்களே எப்படிங்க சார் நம்ம பண்ணி அனுப்ப?
இப்போ பல்காக கேட்குறவங்களுக்கு அவங்களோட ரெக்யூர்மெண்ட்டுக்கு என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓகே, வண்டி பேசி விட்ருவீங்க.
ஆமாங்க. அவங்க ஏற்கனவே ஒரு பன்னெண்டு டன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம்
இல்லை ஒரு பதினாறு டன்னு அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி அரேஞ்ச் பண்ணுவோம். நம்ம இல்லை ஒரு இருபத்தஞ்சு டன்னு அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி அரேஞ்ச் பண்ணி நாங்களே கொடுத்துருவோங்க.
ஓகே சார். இந்த பங்கர் சில பேர் கேட்குறாங்க சார், அந்த இதுக்கெலாம் எப்படி சார்?
ப பங்கரில் நாங்கள் எடுத்து நாங்கள் போட்டு வச்சு ஸ்டோரேஜ் பண்ணி எடுத்து நம்ம பேக்கிங் மட்டும்தான்.
ம்
பங்கர்லேருந்து டைரெக்டாக யாருக்கும் நம்ம கொடுக்கறது இல்லைங்க.
ஓகே
அப்படியே நம்ம வந்து மெட்டீரியலாக ரா மெட்டீரியலாக கொடுக்கறது இல்லைங்க.
ஓகே ஓகே
பங்கர்லேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்து பேக்கிங் பண்ணி கொடுக்குறதுனால அது கொஞ்சம் என்னென்னா இப்போ டக்குன்னு பர்மினேஷன் ஆனதே கேட்பாங்க.
ப்ராசஸ் பண்ணி ம்
நம்ம அந்த நேரத்தில் நம்ம எல்லா நேரமும் நம்ம இருபத்தஞ்சு நாள் வச்சு வச்சு கொடுத்துருக்க முடியாது. ஒரு பல்க் ஆர்டர் ஒரு பாஞ்சு டன்னு பதினாறு டன்னு கேட்குறாங்க அப்படின்னா நம்ம பங்கர்லேருந்து டக்குன்னு பேக்கிங் பண்ணி எடுத்து கொடுத்துக்குவோங்க.
ஓகே ஓகே சரி.
அதுக்காக தான் அந்த பங்கர் ஐட்டம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் ரெண்டு மூட்டையாக இருந்தாலும் சரி, பல்காக இருந்தாலும் சரி, எந்த ஊருக்கு கேட்ட தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் நீங்கள் அமைச்சிக்கலாம், அதானே சார்?
இப்போ நம்ம ரெண்டு மூட்டை கேட்டாலும் எவ்வளோ கேட்டாலும் தமிழ்நாடு மட்டும் கிடையாது. இப்போ நம்ம நாலு ஸ்டேட் பண்ணிட்டு தான் இருக்குங்க.
ஓகே.
கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி எல்லாத்துக்குமே பண்ணிகிட்டு இருக்குங்க. நம்ம எல்லா ஸ்டேட்டுக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே.
இது போக பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு மூட்டைன்ட்டு இல்லைங்க, அவங்களுக்கு இது தேவைன்னா ஒரு மாடு வச்சுட்டு ஒரு மூட்டை தான் தேவைப்பட்டாலும் அந்த சமயத்துக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருவோங்க.
ம். ஓகேங்க. ஸோ இப்போ இத்தனை வருஷமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நம்மளோட பிரான்ச்சு இங்கே பழனி மட்டும் இருக்கா, இல்லை வேற எங்கே வேறு மற்ற இடத்துலையும் இருக்குங்களா சார்?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாத்துக்கும் டைரெக்டாக தான் கொடுத்துட்ருக்குங்க. இது போக இப்போ என்னென்னா நாங்கள் டீலர்ஷிப் வெளியே கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ம். ஓகே.
இப்போ இந்த வீடியோ மூலியமாக பார்த்துட்டு டீலர்ஷிப் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கேட்டாங்கன்னா நம்ம அந்த டீலர்ஷிப் கொடுத்துறோம்
சார், டீலர்ஷிப்புங்கிறது சைலேஜும் கொடுக்குறீங்களா?
சார். ஆமாங்க சார், இது நம்ம மொதல் வீடியோவில் சொல்லியிருந்தோம்.
ஓகே.
கான்ஸ்டன்ட் ஃபீடுக்கு நம்ம கலப்பு தீவனத்துக்கும் கொடுக்குறோம்.
ஆமாம், அதில் சொல்லியிருந்தீங்க.
அது போக இப்போ நம்ம சைலேஜுக்கும் எல்லாத்துக்குமே கொடுத்துறோம். ஒரு கடைன்னு எடுத்து வச்சுட்டாலே டீலர்ஷிப்னா பசுந்தீவனமும் அவங்க கான்ஸ்டன்ட் ஃபீடு ரெண்டு இருந்தால் தான் அவங்களுக்கும் ரன் பண்ணுறதுக்கு ஒரே இடம்.
ம்.
இப்போ நம்ம எப்படி சொல்கிறோம், ரெண்டு இருக்கனால ஒரு ஃபார்மரே வந்தால் வெளியே போக மாட்டாங்கங்கிற மாதிரி தான் அவங்க கடைக்கு வந்தாலும் ரெண்டையும் எடுத்துகிட்டு போயிடலாம்.
ம். ஆ. ஒரே இடத்துல ரெண்டுமே கிடைச்சா அவங்களுக்கு இதாக இருக்கும்.
ஆமாங்க, ஆமாம். அதனால் இதுவும் நம்ம டீலர்ஷிப் தரோங்க.
ஓகே.
நம்ம அந்த டீ டீலர்ஷிப்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கீழே தெரிய ஸ்க்ரீன் தெரியுற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துட்றோம்.
ஓகே. ஸோ ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து இப்போ வந்து சைலேஜ் டீலர்ஷிப் கொடுக்குறாங்க, சைலேஜ் கொடுக்குறாங்க, கான்சன்ட்ரேட் ஃபீடும் கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டுத்தோட டீலர்ஷிப் வேணும் அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அவங்க டீம்லேருந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஆ ஓகேங்க சார். இதோட ஃபைனலாக நான் கேட்குறது என்னன்னா, இப்போ வந்து ஒரு ஒரு கம்மியான ஸ்கேலில் ஒரு மாட்டு பண்ண வச்சிருக்காரு, அவர் உங்கள்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணுறாங்கன்னா நீங்கள் அவரோட சஜஷன் என்னவா சார் இருக்கும்?
சார் இப்போ நம்மகிட்ட வந்து கேட்குறவங்களுக்கு எல்லாரும் ஆர்டர் பண்ண வச்சு நிறைய லாஸ் ஆகுது அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா அந்த தீவனத்தோட முறையை வந்து சரியாக தெரியாமல் பண்ணுறது தான் அதனோட இது.
ம். ம். ம்.
இப்போ நம்மகிட்ட வந்து எடுக்கிறவங்களுக்கோ இல்லை நம்மகிட்ட வந்து கேட்குறவங்களுக்கோ நம்ம வந்து என்னென்னா கான்ஸ்டன்ட் ஃபீடும் நம்ம சைலேஜ் எவ்வளோ கொடுக்கலாம், இல்லை கான்ஸ்டன்ட் ஃபீடை குறைக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது, இல்லை பசுந்தீவனத்திலே கொண்டு போகிறவங்கன்னா அது எப்படி சக்ஸஸாக கொண்டு போகலாம், எல்லாமே நம்ம அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் பண்ணி நம்மளே எல்லாமே கொடுத்துருங்க, எல்லாமே கொடுத்துருங்க.
ம். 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 ஓகே. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து ஜஸ்ட் ஃபீடு மட்டும் இல்லாமல் இதே நீங்கள்.
அது நிறையா இது நம்ம சக்ஸஸாகவும் நம்ம கிட்ட எடுக்கிற கஸ்டமரும் நல்லா கொண்டு போயிட்டு இருக்காங்க.
ஓகேங்க.
ஏன்னா மெயினாக என்னென்னா மாடுகளுக்கோ ஆடுகளுக்கோ வந்து அந்த தீவன செலவு தான் அதிகமாகும் அவங்களுக்கு.
ம். ம். ம்.
அப்போ அதை வந்து நம்ம என்னதான் செலவு பண்ணி, ஏன்னா வாயில்லாத தீவனங்கிறதுனால அதுக்கு நம்ம வந்து கம்மியாக கொடுத்துடக்கூடாது, பத்தாமல் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு நினச்சி அதிகப்படியாக கொடுத்துட்றாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா நம்ம என்னென்னா ஒரு உதாரணமாக சொல்ல போனால் ஆற்றுல ஓட்டாலும் அளந்து போடும்பாங்க.
ம். ம்.
அது மாதிரி தான் நம்ம ஒரு மாடுக்கு வந்து என்ன கொடுக்கணுமோ அதுக்கு கொடுத்தாலே போதும், அதுவும் நல்லா இருக்கும், நம்மளுக்கும் செலவு கம்மியாகுங்கிறது வந்து நாங்களே கவுன்சிலிங் கொடுத்துருவோங்க.
வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஎஸ் கேட்டில் ஃபீல்ட்லேருந்து கான்சென்ட்ரேட் கலப்பு தீவனமாக இருக்கட்டும், இந்த சைலேஜாக இருக்கட்டும், உங்களுக்கு ரெண்டு மூட்டையிலேருந்து பல்கா பல்கான ஆர்டர்ஸ் எங்கே கேட்டாலும் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்புறாங்க, அதர் ஸ்டேட்டுக்கு அனுப்புறாங்க. ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க சார். இவ்வளோ நேரம் நேரத்தை ஒதுக்கி இன்டர்வியூ கொடுத்து ரொம்ப நன்றிங்க சார்.
சார் நன்றி, வணக்கம்.